வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். பக்தி யோகத்தோட கடைசி கட்டம் அது எப்படி இருக்கும்? வெறும் பூஜை பிரார்த்தனை தானா, இல்ல அதுக்கும் மேல குச்சி இருக்கா? பகவத்கீதையில சில ஸ்லோகங்கள் இது அறிவோட உச்சகட்டம்னு சொல்லுது. சரி வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா. சொல்ல போனா இந்த பாதையோட இலக்கே கடவுளோட ஒன்னா கலந்துடுறதுதான்.
ஓ.
ஆனா அது எப்படி சாத்தியம்? அந்த பிரம்மம்னு சொல்ற அந்த முழுமையான உண்மைய அறிஞ்சா மட்டும்தான் அது நடக்கும்.
பிரம்மம்.
ஆமா, இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. பிரம்மத்தை வெளியில இருக்கிற ஒரு பொருளா பார்க்க முடியாது. அதனாலதான் எனக்கு பிரம்மம் தெரியும்னு யாரும் சொல்லிட முடியாது. நானே பிரம்மம் அப்படிங்கறத உணர மட்டும்தான் முடியும்.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. எனக்கு தெரியும்னு சொல்ல முடியாது, நானே அதுன்னு உணர முடியும்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்போ அறிபவனுக்கும் அறியப்படுற பொருளுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடுதா?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த பயணத்திலேயே ரொம்ப சவாலான பகுதி. ஏன்னா நம்மள நாம எப்படி பாக்குறோமோ,
நம்ம உடல், நம்ம மனசு.
கரெக்ட், நம்மள இந்த உடல் மனசோட ஒரு கலவையா தான் பாக்குறோம். அதனாலதான் உருவமே இல்லாத, பேரே இல்லாத அந்த பிரம்மத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
புரியுது. நம்மள சுத்தி எல்லாமே பெயர்களும் வடிவங்களும் தான் இருக்கு. இதை விளக்க ஒரு அருமையான உதாரணம் சொல்றாங்க இல்லையா? தியேட்டர்ல படம் பார்க்கற மாதிரி.
ஆமா ஆமா,
நம்ம கவனம் மொத்தம் காட்சிகள்ல தான் இருக்கும். ஆனா அந்த படம் ஓடுற வெள்ளத்திரைய நம்ம கவனிக்கிறதே இல்ல. அந்த திரை தான் பிரம்மம், காட்சிகள் மாயை. அப்படித்தானே?
அது ஒரு நல்ல தொடக்கம். ஆனா அந்த ஒப்பீட்டை நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஓகே.
யோசிச்சு பாருங்க, அந்த திரை இல்லாம காட்சிகள் இருக்க முடியுமா?
முடியாது.
ஆனா காட்சிகள் இல்லாம அந்த திரை இருக்க முடியும். அது போல பிரம்மம் இல்லாம இந்த உலகம் இல்ல. ஆனா இந்த உலகம் இல்லாட்டாலும் பிரம்மம் இருக்கும்.
வாவ்!
இது ஒரு பெரிய பார்வை.
அந்த திரைக்குன்னு தனியா உணர்ச்சிகளோ ஆசைகளோ கிடையாது. அதுபோல பிரம்ம நிலையில இருக்கிறவங்களும் உலகத்தோட இன்ப துன்பத்தால பாதிக்கப்பட மாட்டாங்க. ஒரு சாட்சியா மட்டும் இருப்பாங்க.
சரி, இந்த நிலைய அடையிறது இவ்ளோ கடினம்னா இதுக்கு என்ன தகுதிகள் தேவைன்னு இந்த ஸ்லோகங்கள் சொல்லுது. புலன்களை கட்டுப்படுத்துறது ஏன் இவ்ளோ முக்கியம்?
சரியான கேள்வி. புலன்கள் தான் நம்மள அந்த சினிமா காட்சிகள்ல, அதாவது மாயலை கட்டி போடுது.
ஓ,
அதனால புலன்களை கட்டுப்படுத்துறது தான் முதல் தகுதி. அப்பதான் கவனம் சிதறாம உண்மையில நிலைக்கும். ரெண்டாவதா, மாயை எது யதார்த்தம் எதுன்னு பிரிச்சு பார்க்கற தெளிவு வேணும். மூணாவதா, எல்லா உயிர்களோட நல்லதுக்காகவும் சுயநலம் இல்லாம காசு செய்யணும். அப்பதான் நான்கிற அகங்காரம் கரையும்.
அதோட இறைவனை அறியணும்னு ஒரு தீராத தாகமும் வழிகாட்ட ஒரு குருவும் தேவைன்னு சொல்றாங்க.
ஆமா, இது எல்லாத்தையும் கேட்கும்போது இது சாதாரண மனுஷங்களுக்கு சாத்தியமான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இங்க சொல்லப்படுற கருத்து என்னன்னா, இந்த பாதையில ஒரு சின்ன அடி எடுத்து வச்சாலும் அது உங்க மன அமைதியை மாத்தும்.
உண்மைதான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு.
நாம கத்துக்கிறத அப்படியே ஏத்துக்காம பகுத்தறிவோட கேள்வி கேட்கணும்.
அப்படியா?
ஆமா. அப்புறம் அப்படி கிடைச்ச அறிவை தொடர்ந்து தியானிக்கணும். இந்த நிலையில இருக்கிறவங்களோட ஒரே குறிக்கோள் இறைவனை அடையறது மட்டும்தான். அவங்க செய்யற ஒவ்வொரு செயலும் அதை நோக்கியே இருக்கும்.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லுவாங்க. அதிகாலை ரயில பிடிக்க வேண்டிய ஒருத்தர், அவர் பல் தேய்ச்சாலும் சரி, காஃபி குடிச்சாலும் சரி, அவர் மனசுக்குள்ள ரயில விட்டுறக்கூடாதுன்னு ஓடிட்டே இருக்கும்.
கரெக்ட்.
அது மாதிரி இவங்க தொழில் செஞ்சு பணம் சம்பாரிச்சா கூட அதோட நோக்கமும் இறைவனை நோக்கிய பயணத்துக்கு உதவுறதா தான் இருக்கும். அந்த அர்ப்பணிப்பு அபாரமானது.
படிக்கிறதுல அதிக நேரத்தை செலவிடுவாங்க. சந்தேகமே இல்லாத அறிவை பெறுவாங்க. கடைசியா அந்த அறிவிலேயே நிலைச்சு நிக்க தியானம் பண்ணுவாங்க.
அதோட இறுதி பலன்? பிரம்மத்தை அறிந்தவர் பிரம்மமாகவே ஆகிறார். பிரம்மத்தை அறிந்தவர் பிரம்மமாகவே ஆகிறார். இது கேட்கவே சக்தி வாய்ந்ததா இருக்கு. இதை இன்னும் எளிமையா சொல்லணும்னா, ஒரு சர்க்கரை பொம்மை கடலோட ஆழத்தை அளக்க போனா என்ன ஆகும்?
அது கரைஞ்சு கடலாவே மாறிடும்.
அதே மாதிரி தானா அதோட தனி அடையாளம் அழிஞ்சு அது கடலோட ஒரு பகுதியாகிடுது.
அருமையான உதாரணம். அதுதான் நடக்குது. அவங்களோட தனிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து வாழ்க்கை பேரானந்தமா மாறும். சரி, இந்த விவாதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த நிலைய அடையிறவங்க இறைவனை பத்தின உண்மைய தெரிஞ்சுக்கிறதோட இல்லாம மத்தவங்க ஏன் அதை தவறா புரிஞ்சுக்கிறாங்கன்னு காரணத்தையும் கத்துக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. மத்தவங்களோட தப்பான புரிதலுக்கான காரணங்களை தெரிஞ்சுக்கிறது ஒருத்தரோட சொந்த தெளிவுக்கு எப்படி உதவ முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.